மத்தியில் ஆண்டு கொண்டிருந்த காங்கிரஸ் ஆட்சியும் இங்கு தமிழகத்தில் ஆட்சியில் இருந்த திமுக ஆட்சியும் சேர்ந்து இலங்கைக்கு கச்சத்தீவை தாரை வார்த்து விட்டார்கள், எந்த அனுமதியும் பெறாமல். நம்முடைய தமிழகத்தினுடைய மீனவர்கள் இலங்கைக்கு கச்சத்தீவிற்கு முன்பாக 2 கிலோமீட்டர் நாட்டிக் மேலுக்கு முன்னாலே தடுத்து நிறுத்தப்படுகிறார்கள். இலங்கை ராணுவம் அவர்களை துன்புறுத்துகிறார்கள், படகுகளை சேதமாக்குகிறார், கைது செய்து கொண்டு சிறையில் அடைச்சிடுறார். உண்மையான தகவல்களை மறைக்கப்பட்டு இந்த கச்சத்தீவு இலங்கைக்கு தாரை வார்க்கப்பட்டிருக்கிறது என்பதையும் உறுதியாக சொல்கிறேன். இந்த தேர்தல் முடிந்தபின் கச்சத்தீவை நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர்கள் மீட்டு நம்முடைய மீன பெருமக்களுக்கு தருவார்கள் என்பதை இந்த நல்ல நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். பெரியோர்களே, தாய்மார்களே.
கச்சத்தீவுகள் இந்தியா மற்றும் இலங்கை ஆகிய இரு நாடுகளின் மீன்பிடி நடவடிக்கையில் அவற்றின் முக்கியத்துவம் காரணமாக வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இடம் இது. பல காலமாக நீடித்து வரும் இந்த கச்சத்தீவு பிரச்சனையை பிரதமர் மோடி அவர்களுடன் கைகோர்த்து O Panneerselvam ஐயா அவர்கள் நாட்டுக்கு சாதகமாக பல நடவடிக்கைகள் எடுக்க உள்ளார். நாடு நலம் பெற, ராமநாதபுரம் வளம் பெற வாக்களிப்பீர் பலாப்பழம் சின்னத்தில்.